Hello friends, gas cylinder உள்ளவர்கள் இதை செய்யாவிட்டால் உடனடியாக ரத்து செய்யப்படும் சொல்லிட்டு ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். எல்பிஜி எரிவாயு சிலிண்டர் முன்பதிவு, விநியோகம் மற்றும் மானியம் தொடர்பான புதிய விதிகளை மத்திய அரசு கொண்டு வந்துள்ளது. மத்திய அரசின் ரேஷன் கார்டு மற்றும் எரிவாயு சிலிண்டர் திட்டத்தின் கீழ் பல மாற்றங்கள் ஏற்பட உள்ளன. வாடிக்கையாளர்கள் தங்கள் கேஒய்சியை புதுப்பிப்பது கட்டாயமாகும். டெலிவரி நேரத்தில் ஓடிபி சரிபார்ப்பு அவசியம். உங்கள் ஆதார் அட்டை, மொபைல் எண் மற்றும் வங்கிக் கணக்கை இணைக்க வேண்டும். எல்பிஜி எரிவாயு சிலிண்டர் முன்பதிவு, விநியோகம் மற்றும் மானியம் தொடர்பான புதிய விதிகளை மத்திய அரசு அமல்படுத்தியுள்ளது. இந்த மாற்றங்கள் மத்திய அரசின் ரேஷன் கார்டு மற்றும் எரிவாயு சிலிண்டர் திட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சின் கீழ் கொண்டு வரப்பட்டுள்ளன. இதன் முக்கிய நோக்கம் வெளிப்படைத்தன்மையை அதிகரிப்பதும் மோசடியை தடுப்பதும் ஆகும். புதிய விதியில் கேஒய்சி கட்டாயம், ஓடிபி சரிபார்ப்பு மற்றும் மானிய விதிகளில் மாற்றங்கள் போன்ற முக்கியமான கூறுகள் அடங்கும். எல்பிஜி எரிவாயு சிலிண்டரை முன்பதிவு செய்வதற்கு முன் கேஒய்சி புதுப்பிப்பது இப்போது கட்டாயமாகும். இதற்கு நீங்கள் உங்கள் ஆதார் அட்டையை எரிவாயு நிறுவனத்துடன் இணைக்க வேண்டும். உங்கள் மொபைல் எண்ணையும் வழங்க வேண்டும். ஆதார் அட்டையை மொபைல் எண்ணுடன் இணைக்க வேண்டும். அப்போதுதான் ஓடிபி சரிபார்ப்பு சாத்தியமாகும். மானியத்தை பெற உங்கள் வங்கிக் கணக்கு, ஆதார் அட்டை மற்றும் எரிவாயு இணைப்பை இணைக்க வேண்டும். அரசாங்கத்தின் முடிவிற்கு ஏற்ப மானியத் தொகை மாறுபடும். நீங்கள் வருடத்திற்கு ஆறு டு எட்டு சிலிண்டருக்கு மேல் பயன்படுத்தினால் உங்களுக்கு மானியம் கிடைக்காது. இதனால் வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள்ளே மீண்டும் ஒரு முறை ஆதார் கார்டோட உங்களோட கேஸ் அக்கௌண்ட்டோட லிங்க் பண்ணணும். அப்படின்னா மட்டும்தான் அனைத்து மானியங்களும் கிடைக்கும். இல்லைன்னா ரத்து செய்யப்பட்டுவிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.